Yogiram Suratkumar Yogiram Suratkumar Yogiram Suratkumar Jayagururaya. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகிராம் சுரத்குமார் பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம். அன்பான பகவான் யோகிராம் சுரத்குமாரின் பரம பக்தர்களே, இப்போ நாம் அடுத்தது பண்ண போகிற பாத பூஜை வந்து நம்ம ஏற்கனவே எல்லாரும் பண்ணதான். இந்த பாத பூஜை வந்து it's a very special you know. ஏன்னா பெரும்பாலான யோகிராம் சுரத்குமார் ஆசிரமங்கள்ல இது பண்ணுறதில்ல, ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல தான் இந்த பாத பூஜை பண்ணுறோம். அதில் நாம் யோகிராம் சுரத்குமார் நாம பிரச்சார குடிலும் ஒன்று. இந்த பாத பூஜை வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல நைன்டீன் செவன்டி செவனில் பகவான் யோகிராம் சுரத்குமாரை பார்க்கறதுக்கு பல பக்தர்களும் போய் உட்கார்ந்துருந்தாங்க. நிறைய பக்தர்கள் அமர்ந்திருந்தாங்க. அப்போ பகவான் யோகிராம் சுரத்குமார் திடீர்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தார். உங்களில் யாருக்கு என்னோட பாதுகை வேணும் அப்படின்னு கேட்டார். எல்லாருக்கும் பயங்கர ஆச்சரியம், சர்ப்ரைஸ். உங்களில் யாருக்கு என்னோட பாதுகை ஒன்று இருக்கு, அது யாருக்கு வேணும்னு கேட்டாரு. டக்குன்னு கேட்டதும் ஒரு பக்தர் வந்து கையை தூக்கி காட்டினார், எனக்கு இந்த பாதுகை வேணும்னு. உடனே பகவான் யோகி ராம்சுரத்குமார் அவருடைய இந்த திருப்பாதுகை எடுத்து அவர் கையில கொடுத்து நூத்தி எட்டு ஒரு ரூபா காயின் கொடுத்தாங்க. நூத்தி எட்டு ஒரு ரூபா காயின் அவர் கையில கொடுத்து இதை வச்சு நீங்க பாத பூஜை பண்ணணும்னு பகவானே அனுகிரகம் பண்ணி கொடுத்த ஒரு பாத பூஜை. ஸோ அந்த வழி வழியா வந்த அந்த ஒரு சிறப்பு வாய்ந்த பாத பூஜை தான் நாம பண்ண போறோம். நிச்சயமாக ஆடி மாசம் ஃபுல்லா நம்ம இதை பண்ணணும். எல்லாருக்கும் முகத்துல இப்போ ஒரு தெளிச்சல் இருக்கு, அநேகம் இருக்கு முகத்துல, லட்சுமிக்கு முகத்துல தௌசண்ட் வாட்ஸ் பல்பெல்லாம் எரியுது. அதனால இன்னும் ஒரு சிலருக்கு முகத்துல எரியணும். அதனால தௌசண்ட் வாட்ஸ் பல்பு சீக்கிரமா எரியறதுக்காக இந்த பாத பூஜை இன்னைக்கு பண்றோம். பகவானே அனுகிரகம் பண்ணின ஒரு பாத பூஜை. அவரே நூத்தி எட்டு காயின் கையில கொடுத்து இதை வச்சு பாத பூஜை பண்ணுங்கன்னு சொன்னது. ஸோ நாம அதை பாத பூஜை நாம பண்ணுவோம். எல்லாரும் அந்த பாத பூஜை பண்றதுக்கு ரெடியா இருக்கும்.